இதுதான் ஃபுல்லாக. இதுதான் அந்த ஆட்டோ பைலட் சிஸ்டம். இது வந்து வெஹிக்கிளை வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன் பண்ணி கொண்டு போகும், நம்ம டச் பண்ணவே தேவையில்லை. ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சவுதி அரேபியாவில் வாடிதவாசுங்கிற ஒரு பிளேஸில் இருக்கோம். நான் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து தமாம்ங்கிற பிளேஸ். அது அங்கேருந்து இங்கே வாடிதவாசிரா ஆல்மோஸ்ட் ஒரு 1200 கிலோமீட்டர் இருக்கும். இங்கே வந்து என்னடா எதுக்கு வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அக்ரிகல்ச்சர் விஷயமா வந்திருக்கோம். நம்ம டிராக்டரில் வந்து ஆட்டோ பைலட் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அது வந்து இன்ஸ்டால் பண்ணோன்னா நம்மளோட டிராக்டரை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெயிட் லைனில் கொண்டு போகும் ஃபீல்டில். அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து டெமோக்காக வந்திருந்தோம். இப்போ வந்து இந்த கம்பெனி வந்து ஒரு சிஸ்டமே வாங்கியிருக்காங்க, அதுக்காக தான் வந்திருக்கோம். இப்போ வந்து ரிப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்மளோட சிஸ்டத்தை எடுத்துக்கிட்டு வர்றதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்கப்போ வந்து இங்கே ஒரு ஃபீல்டு இருக்குது. அந்த ஃபீல்டில் வந்து அப்போ தான் பிளான்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வீட்டெல்லாம். இப்போ பாருங்கள், அந்த ஃபீல்டில் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த சைடு வந்து பொட்டேட்டோ போட்டிருக்காங்க. பொட்டேட்டோ வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் ஒரு 20 டேஸில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடுவாங்களாம். இப்போ நான் இது வந்து வீட்டு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். இது வந்து வீட்டு நாங்கள் வந்திருந்த டைமில் வந்துட்டு அப்போ தான் பிளான்டிங் பண்ணியிருந்தாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு க்ரோ ஆகிருக்கு. அப்படி நல்ல ஃபுல் இது வந்து டார்க் க்ரீனாக இருக்குது. பொட்டேட்டோவோட வந்து அந்த நம்ம கலரிங் ஆட் பண்ணுவோம்ல, சேச்சுரேஷன் ஆட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி ஒரு இதில் இருக்குது, நல்லா இருக்குது. அப்புறம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்துட்டு ஸ்ப்ரேயரு. அது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே வரும், ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா தண்ணி, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே வரும். அங்கே வந்து பைப் ஆன் பண்ணதுக்கப்புறம் அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டே அப்படியே சுற்றி வரும். இங்கே வந்து நம்ம ஊரில் வந்துட்டு பாக்ஸ் மாதிரி இருக்கும் ஃபீல்டெல்லாம். இங்கே வந்து வந்து பிவோட்டுன்னு சொல்லுவாங்க, ரவுண்ட் ரவுண்டாக தான் இருக்கும். அந்த அந்த வீல் இருக்கு இல்லைங்க, அது வந்து அப்படியே சுற்றி வரும். அது வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரும். அது உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு தான் வந்து ரொம்ப சின்னதாக தெரியும். ஆனால் வந்து அதோட லென்த்து வந்து ரொம்ப தூரம். அது இங்கேருந்து பாருங்கள், அங்கே வரைக்கும் இருக்குது. அவ்வளோ தூரம், ரொம்ப தூரம். பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா இந்த சைடெல்லாம் வந்து ரொம்ப நல்ல வாட்டராக இருக்குது. அங்கே நம்ம வீடியோ ஃபஸ்ட் எடுத்த இடத்துல வந்துட்டு வாட்டர் அவ்வளோ இல்லை. அது பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு பிளான்டிங் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா அது வெளியில் வந்துடும். அது பாருங்கள், அந்த இரிகேஷன் பண்ணுறது வந்து அந்த ஸ்ப்ரே பண்ணுறது வந்து நல்லாவே பெருசாக இருக்கும். இது வந்து மேலே பண்ணுறது கிடையாது ஸ்ப்ரேயர் போல். அதுலேயே ரெண்டு டைப் இருக்குது. அந்த சொட்டு நீர் பாசனம்னு சொல்லுவோம்ல, அந்த சொட்டு நீர் பாசனம் மாதிரியும் வரும். இன்னொன்று அது வெளியில் மேலே இருந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வர மாதிரி அப்படியும் வரும்.
பாருங்கள், அதோட டயரே வந்துட்டு என்னோட இடுப்பு சைஸுக்கு இருக்குது. ஆனால் தூரத்துலேருந்து பார்க்கல ரொம்ப சின்னதாக தெரியும். இந்த டயரு தான் வந்துட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி அடுத்தடுத்து போகும். ஆனால் நம்மளுக்கு மூவ் ஆகுறதே தெரியாது, ஒரு இடத்துல நிற்கிற மாதிரி தான் தெரியும். அது மூவ் ஆகி மூவ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக போகும். இந்த இது இருக்குல்லைங்க, இதுதான் வந்துட்டு இதுவும் ஸ்ப்ரேயர் தான். அது வந்து கீழே அந்த அதோட வேர் இருக்குல்ல, அதோட வேருக்கு போயிட்டு அது வந்து பண்ணுறது இந்த பைப்பு. ஆனால் இது வந்து என்னென்னா மேலே இருந்து அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணும், ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணும். இது நான் ஃபஸ்ட்டு சவுதி வரும்போது இது ஃபுல்லாகவே வந்து டெசர்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் ஒரு சைடு அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க, ஒரு சைடு வந்து மவுண்டைன் இது இருக்குது, ஒரு சைடு ஃபுல்லாக டெசர்ட் இருக்குது. அது மாதிரி நிறைய பல விஷயம் இருக்குங்க, நல்லா பார்க்கலாம் நிறையா. ஒரு சைடு ஃபுல்லாக அந்த அபகான்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியா சைடெல்லாம் வந்துட்டு நம்ம ஊட்டி மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த சைடெலாம் கிளைமேட். அந்த டைம்லாம் வந்துட்டு எனக்கு விளாக் பண்ணுறதுக்கான ஐடியாவே கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அந்த டைமில் எனக்கு விளாக் பண்ணவும் வராது, பேசுகிறதுக்கே அவ்வளோ கூச்சமாக இருந்துச்சு. இப்போவுமே எனக்கு தெரியல அப்லோடு பண்ணணும்னு, நான் பார்க்கலாம். இது வந்து இந்த பிளேஸ் வந்து வாடி தவாசின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கொஞ்சம் தபுக்கில் இருக்குது இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் பண்ணுறது. அங்கே ஒரு கம்பெனிக்கு போயிருந்தோம். அங்கே வந்து தான் அந்த ஆப்பிள் போட்டிருந்தாங்க, ஆப்ரிக்காட்டு, திராட்சை அதெல்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம யூடியூப் சேனலில் கூட நான் வந்து ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருக்கேன், நீங்கள் என்ன செக் பண்ணி பாருங்கள் அந்த திராட்சை இருக்கிறதெல்லாம். இங்கே வந்து வீட்டு போடுறாங்க, அப்புறம் வந்து பொட்டேட்டோ போடுறாங்க, உருளைக்கிழங்கு கோதுமை மட்டும்தான் இங்கே போடுறாங்க. ஃபுல்லாகவே வந்து நாங்கள் வந்து இந்த டைமில் வந்துட்டு வெறும் பிளான்டிங் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் எல்லாமே க்ரோ ஆகிருக்கு. அப்புறம் அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கான பாக்ஸு அது எல்லாமே இருக்குது. இன்னும் போகணும், கொஞ்சம் தூரம், ரொம்ப தூரம் போகணும். அப்புறம் ஏன்டா இந்த மாதிரி தலையில் போட்டுட்டு இந்த மாதிரிலாம் ஜாக்கெட் போட்டு திடீர்னு பார்க்காதீங்க. இந்த டைம் வந்து வின்டர் சவுதியில் ஓவர் குளிர், கிட்டத்தட்ட 10 டிகிரி 15 டிகிரி அது மாதிரி தான் குளிர் ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் இவ்வளோ வெயிலில் நல்லா நின்று கூலிங்காகவே இருக்குது. ஏன்னா விண்டு வேறு ஓவராக இருக்கா, கூலிங்காகவே இருக்குது. நம்ம தமிழ் ஆளுங்களும் இங்கே நிறையா பேர் இருக்காங்க. அவங்க வந்து டிராக்டர் ஓட்டுறாங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு நிறையா பேர் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அந்த மாதிரி இயர்ஸு. நான் வந்து இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமே ஆகுது வந்து. ஒரு இது வந்து 3வது விசிட்டு 4வது விசிட்டுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஃபீல்டுக்கு வர்றது. ஆல்ரெடி வந்துட்டு இங்கே வந்து டெமோ இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரிஜினல் அவங்க வந்து ஆர்டர் பண்ண சிஸ்டத்தை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரணும். இதுதான் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்க வந்து டிராக்டரு. இதோட மேலே தான் வந்து GPS device இருக்குது, அந்த டிஸ்பிளே எல்லாமே உள்ளதாக இருக்குது. இப்போ இது வந்து கெமிக்கல் இதில் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஸ்ப்ரேயர் சிஸ்டம். இப்போ இது வந்து ஃபீல்டில் ரன் பண்ண போகிறோம். அதை வந்து பார்க்கலாம் எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
நான் சொல்லியிருந்தேன்ல பொட்டேட்டோ காட்டுறேன்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த பொட்டேட்டோ பிளான்ட். நான் வந்திருந்த டைமில் தான் இது வந்து நம்மளோட டிவைஸ் இருக்குல்ல, இந்த டிராக்டரில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த டிவைஸ் தான் வந்துட்டு இது வந்து பிளான்டிங் பண்ணுது. எவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். அது அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இப்போ இதுவே மேனுவலாக பண்ணாங்கன்னா இதனால் அவ்வளோ ஸ்ட்ரைட்டாக வராது. இன்னொன்று, அந்த ஹார்வெஸ்ட் பண்ணுற டைமில் வந்து அவங்களுக்கு நிறையா கிழங்கு வந்து அடிபட்டு போயிருமா. அதனால தான் மோஸ்ட்லி இந்த மாதிரி ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து அவ்வளோ டார்க்காக இருக்காது இந்த செடி வந்து. ஆனால் வந்து கோதுமையோட செடி வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஊருக்கு கிளம்பியாச்சு, தமாமுக்கு கிளம்பியாச்சு. ஆனால் இவங்க வந்து ஸ்ப்ரேயரை டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிற்க வச்சிட்டாங்க. இப்போ அதான் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது அந்த ஆட்டோ பைலட் சிஸ்டம். இது வந்து வெஹிக்கிளை வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன் பண்ணி கொண்டு போகும். நம்ம டச் பண்ணவே தேவையில்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் பண்ணி இந்த லைனில் எடுத்துகிட்டு போகும். இப்போ வந்து இதுதான் நம்மளோட ஃபீல்டு. இது வந்து சர்க்கிள் மாதிரி வரும். இதில் தான் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் ஸ்ப்ரேயருக்கு. இதிலே கைட் பண்ணி கொண்டு போவோம். இப்போ டெஸ்ட் பண்ணுறோம் கரெக்டான இதில் வருதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இதுதான் ஸ்ப்ரேயர். அப்புறம் வந்து இதுதான் என்னோடய வந்து யூடியூபோட ஃபஸ்ட்டு விலாகு. நான் இது வரைக்கும் வந்து விலாக் போட்டதே இல்லை. இதுவே போடுவேன்னா என்னென்னு தெரியல. நல்லா இருந்தால் தான் போடுவேன், இல்லைன்னா போட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த கேமரா முன்னாடி இருந்து பேசுகிறது அதெல்லாம் கொஞ்சம் சையாக இருக்கும். சில பார்ப்போம், அப்லோடு பண்ணிடுவேன் முடிஞ்ச அளவுக்கு. ஓகேங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி சைட்டுக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்னும் வந்து இங்கே தர்பூசணி போடுறாங்க. நம்ம தமிழ்நாடு தான் ஒருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு நான் கேட்கல, அவங்களே வந்துட்டு கூப்பிட்டாங்க, கிளம்பிட்டீங்களா வாங்க தர்பூசணி ஃபார்ம் இருக்குது பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு டைம் இல்லை, இங்கேருந்து அங்கே போகணும் ரியாதுக்கு. ஆல்மோஸ்ட் தமாமுக்கு 1200 கிலோமீட்டர் நினைக்கிறேன். எப்படி பார்த்தாலும் ரியாத்துக்கு போகிறதுக்கே 7 மணி நேரம் ஆயிரும். அதனால் டைம் இல்லை, பார்ப்போம். அங்கே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் நான் காமிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம்.